2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட nadar சமுதாய வேட்பாளர்களை சொத்து மதிப்பின் அடிப்படையில் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளனர். அந்த விவரங்களை இந்த காணொளியில் காணலாம். இந்த பட்டியலில் 8வது இடத்தில் இருப்பவர் நெல்லை தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிடக்கூடிய ஜான்சிராணி அவர்கள். இவருடைய சொத்து மதிப்பு 3,01,00,000 ரூபாய் என்ற அளவில் உள்ளது. அடுத்தபடியாக 7வது இடத்தில் 7,63,00,000 ரூபாய் என்ற சொத்து மதிப்புடன் பாஜக சார்பாக கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் உள்ளார். 6வது இடத்தில் நெல்லை தொகுதியில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய ராபர்ட் புரூஸ் அவர்கள் 9,26,00,000 ரூபாய் என்ற சொத்து மதிப்புடன் 6வது இடத்தை பெற்றிருக்கிறார். திண்டுக்கல் தொகுதியில் பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய thilagabhama அவர்கள் 9,41,00,000 ரூபாய் என்ற சொத்து மதிப்புடன் 5வது இடத்தில் உள்ளார். 4வது இடத்தில் வடசென்னை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய பால் கனகராஜ் அவர்கள் 16,84,00,000 ரூபாய்கள் என்ற சொத்து மதிப்புடன் 4வது இடத்தை பெற்றிருக்கிறார். அடுத்தபடியாக 3வது இடத்தில் தென்சென்னை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் 21,54,00,000 ரூபாய் என்ற சொத்து மதிப்புடன் இருக்கிறார். 23,23,00,000 ரூபாய்கள் என்ற சொத்து மதிப்புடன் தூத்துக்குடி தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிடக்கூடிய ஆர். sivasami velumani அவர்கள் 2வது இடத்தை பெற்றிருக்கிறார். இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பவர் கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளரான விஜய் வசந்த் அவர்கள். இவருடைய சொத்து மதிப்பு 64,27,00,000 ரூபாய்கள். நன்றி.